D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஸ்லீப், தூக்கத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டு தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா தூக்கம் இல்லாத இருக்கிறவங்க தூங்குறவங்கள பார்த்து என்ன சொல்கிறாங்க, இது உங்களுக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்க அப்படிங்கிறாங்க. அப்போது தூங்குறவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயோ என்னால் ரைட் டைமில் எந்திரிச்சு ஓடக்கூட முடியலங்க, அவ்வளோ தூக்கம் வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தூக்கம் நமக்கு அவசியம், ஆனாலும் அளவான தூக்கம் நமக்கு தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ரைட்டு. இந்த தூக்கம் வந்து அதிகமாக தூங்குறவங்க யார், தூக்கமே வராமல் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கிறவங்க யார்? ஸோ இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. தூக்கம் வந்து அதிகமாக தூங்குறவங்க முக்கால்வாசி பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாகத்தான் இருக்க முடியும். ரெண்டாவது, வேலையே எதுவும் கிடையாது, அதாவது அடுத்தது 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 என்ன செய்யணுங்கிற ஒரு எய்ம், நோக்கம் எதுவுமே இல்லாத இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் வரும். இன்னொன்று, நல்ல ஓவராக அளவுக்கு மீறி சாப்பிட்டு வயிறு ஃபுல் ஃபுல்லாக சாப்பிடும்போது உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழியும் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி வரும். ஸோ யாருக்கு தூக்கம் வராது அப்படின்னு சொன்னால், எனக்கு அடுத்தது என்ன அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்ட்டு அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க தூக்கத்தில் கூட, அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ட்ரீம் பற்றி. ஸோ தூக்கத்தில் கூட அந்த ட்ரீமில் கூட அவங்களுக்கு அவங்க அந்த வேலை செய்கிற மாதிரியே ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ இவங்களுக்கும் அந்த ஆப்போசிட்டை வந்து ஹைப்பர் தைராய்டிசம்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. நான் முதல்ல சொன்னது வந்து ஹைப்போ, இது வந்துட்டு ஹைப்பர் தைராய்டிசம். அப்படி இருந்ததுன்னா இவங்களுக்கும் தூக்கம் சரியாக வராது. ரெண்டாவது, தலையில் அடிபட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அங்கேயும் அவங்களுக்கு சரியாக தூக்கம் வராது. சரி, இது வந்து தூக்கம் வந்துட்டு அதிகமாக யாருக்கு குறைவாக இருக்குன்னு நான் சொன்னேன். இப்போ தூக்கமே வந்துட்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டு அறைகள்லாம் வந்துட்டு பெயிண்ட் அடிக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெட்ரூமுக்கு மாத்திரம் பொதுவாக லைட் க்ரீன் தான் அடிப்பாங்க. Light green or light blue, அதில் கலந்த மாதிரி இல்லை, லைட் க்ரீன் தான் வந்துட்டு ப்ரிஃபரபிளி ஃபார் the bedroom. இது ஏன் அப்படின்னு சொன்னால், மற்ற ரூமுங்க வந்து பிரைட்டாக இருக்கணும், தூங்குற அறை வந்து கொஞ்சம் கூலாக இருக்கணும். ஏன்னா இருட்டில் தான் மெலட்டோனைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு பிரெயினே செக்ரெட் பண்ணி கொடுக்குது. அந்த மெலட்டோனைன் வந்துட்டு இப்போ வந்து தூக்கம், இப்போ நீங்கள் நான் நாலு பேர் உட்காந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, ஒருத்தர் மாத்திரம் படுக்கிறாருன்னா க தலை கண்ணுக்கு வரைக்கும் ஒரு சும்மா ஒரு துணியை போட்டுட்டு படுப்பாங்க. ஏன்னா கண்ணுக்கு வந்து அந்த இருட்டு வேணும். அந்த இருட்டில் தான் அந்த மெலட்டோனைனே வந்துட்டு உங்களுக்கு செக்ரேட் ஆகும்.
ஒரு அந்த செக்ரெட் ஆகும்பொழுது தான் உங்களுக்கு வந்து தூக்கம் வந்துட்டு நம்ம பாட்டில் வர மாதிரி தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமேன்ற மாதிரி அது அந்த மாதிரி மெதுவாக அந்த தூக்கம் வரும். இல்லாட்டி பிரைட் லைட்டில் தூங்கணும்னு நினைக்கிறது நீங்கள் ஆப்போசிட்டு ஆக்ஷனை நீங்கள் பிரெயினில் உண்டாக்குற மாதிரி ஒரு அர்த்தம். ரைட். ஒரு ஆளுக்கு எத்தனை மணி நேரம் தூக்கம் வேணும்? மினிமம் ஒரு எயிட் ஹவர்ஸாவது அவங்களுக்கு தூக்கம் இருக்கணும். சரி, தூக்கம் இருந்தால் அடுத்த நாள் காலையில் அவங்க எழுந்திரிச்சு உற்சாகமாக வேலை செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ தூக்கம் இல்லைன்னா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னா ஒரே இரிட்டேஷன் இருக்கும், கோபம் வரும், சீக்கிரம் சீக்கிரமாக ஒன்றும் பாதியமாக வந்து வேலையை முடிச்சுட்டு ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. சாப்பிட்றதுக்கு முடியாது, ஏன்னா சாப்பிட்டாலும் சரியாக ஜீரணமாகாது, ரெஸ்ட்லெஸ்னஸ் நிறையா இருக்கும். ஸோ இவங்களுக்கு நரம்பு தளர்ச்சியும் சீக்கிரமாக வரும். ஸோ இதனெல்லாம் வந்துட்டு தூக்கம் சரியாக வராதனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதே வந்துட்டு தூக்கம் அதிகமாக தூங்குனாங்கன்னா ஒபேசிட்டி, எது நிறைய பொத பொதன்னு ஆயிடுவாங்க. அப்படியே இல்லைன்னாலும் ஒல்லியாக இருந்தால் கூட அவங்களுடைய சதைகள் வந்துட்டு ஸ்டிஃபாக இருக்காது. எல் இவ்வளோதான் மெலிஸ் கையாக இருந்தாலும் மெலிஸ் காலாக இருந்தாலும் ஆனால் அது ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் லொட லொடன்னு ஒரு லூஸாக இருக்கும். இது வந்துட்டு தூக்கம் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் இருக்கிற பிரச்சனைகள். இப்போ இந்த தூக்கமே வந்து இயற்கையில் ஏன் கொடுத்துருக்காங்க கடவுள் அப்படின்னா, இந்த தூக்கத்தில் தான் இயல்பாகவே நம்ம பாடி தன்னைத்தானே ஊர் தன்னுடைய உள் உறுப்புகள்லாம் கழுவி ரெஸ்ட் கொடுக்குறது. எல்லாத்துக்கும் ரெஸ்ட் கொடுக்குற ஒரே ஒரு டைம் வந்துட்டு இது. அதுக்குன்னு வேலை செய்யாமல் ஸ்டாப் ஆகல, அது தன்னைத்தானே சுத்திகரித்து கொள்ளும், ரிப்பேர் பண்ணி கொடுத்து கொடுக்குற டைம் தான் ஸ்லீப். இந்த ஸ்லீப்பை நீங்களும் உங்கள் எயிட் ஹவர்ஸ் உங்கள் பாடி கொடுங்க. நலமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.